Viewers, hello viewers, welcome to my channel Tharangai Preethi's. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நான் எப்படி வந்து வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணங்கிறது தான் இன்றைய வந்து பதிவு. காலையிலே துளசி மாடத்தில் எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கோலம் போட்டுக்கலாம். கோலங்கிறது வந்து கோலமாவால் கோலத்தை போடுறதை விட பச்சரிசி மாவை பயன்படுத்தி கோலம் போடுறது ரொம்பவே சிறப்பு. கொஞ்சம் பச்சரிசி மாவு வந்து கோலம் போட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து பூஜை அறையிலையும் இந்த மாதிரி துளசி மாடத்துலலாம் பச்சரிசி மாவு வந்து பயன்படுத்திக்கலாம். துளசி மாடன்னு பார்த்தா நான் வந்து வடக்கு நோக்கி வச்சுருக்கேன். இன்னும் வடக்கு நோக்கி வைக்கலாம், இல்லை வடகிழக்கு பகுதியில் வந்து துளசி மாடங்கிறது இருந்தால் ரொம்பவே சிறப்பு. நம்ம மேற்கு பகுதியில் அது மாதிரி வச்சோன்னா வந்து சூரிய பகவான் இருக்கிற இடம், அதனால வந்து துளசி செடி வந்து காஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து வடகிழக்குன்னு கிழக்கு பகுதியில் வச்சுக்கலாம். துளசி செடின்னு பார்த்தா நம்ம வந்து விஷ்ணுவோட வந்து சொரூபமாக நம்ம நினச்சி தான் வந்து துளசி வந்து நம்ம வழிபாடு பண்ணுறோம். துளசி செடி வந்து எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் சகல செல்வமும் நிறைஞ்சிருக்கும். நமக்கு வந்து அதிகமான நேர்மறை ஆற்றலை வந்து நமக்கு கொடுக்கும். எதிர்மறை ஆற்றலை எடுத்துக்கிட்டு நேர்மறை ஆற்றலை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடியது தான் இந்த துளசி செடி. இந்த துளசி செடியில் பார்த்தா மருத்துவ குணமும் அதிகமாக இருக்குது. துளசி செடியை வந்து நம்ம வந்து பிக்கும்போது மேலே உள்ள மூணு மூணு இலைகளாக தான் பிக்கணும். ஒவ்வொரு இலையாக வந்து துளசி இலைகளை வந்து பிக்கக்கூடாது. இப்போ நான் காலையில் எப்பொழுதுமே ஃபஸ்ட்டு வந்து துளசி மாடத்தை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை பூஜைங்கிறத வந்து நான் துளசி மாடத்துலேயே வந்து தீபாராதனை காட்டி லக்ஷ்மி தாயார் வந்து இங்கேயே வழிபாடு பண்ணிட்டு தான் வந்து உள்ளுக்குள்ளே போவேன். இதோடு வந்து கருந்துளசி இப்போ நிறைய பேர் வைக்கிறாங்க. முன்னாடி வைக்கக்கூடாது, அது வந்து காட்டுப்பகுதியில் வளரக்கூடியதான் கருந்துளசிம்பாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து கருந்துளசியும் சரி பச்சை துளசியும் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இது நான் வந்து நிலைவாசல்லாம் மொதல் நாளே வந்து தொடச்சிட்டேன். நான் எப்போதுமே வந்து கால் வந்து தாண்டுற இடத்துல வந்து மஞ்சளும் குங்குமம் பூச மாட்டேன். அது ஏன்னா மங்களகரமான பொருள்னு சொல்லிட்டு நான் அதை வந்து காலில் மிதிப்பேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் எப்போதுமே தரையில் பூசுறதில்ல. நிலையிலையும் கதவுலையும் மட்டும்தான் பூசுவேன். அதேமாரி வந்து ஒரு ஒரு கதவு சைடு மட்டும்தான் கோலம் பூவெல்லாம் வைப்பேன். இன்னொரு சைடு வந்து வைக்க மாட்டேன், காலில் மிதிப்படும்னு சொல்லிட்டு. நிலைவாசலுங்கிறது ஒரு வீட்டோட வந்து மெயின்னு வந்து ஒரு இதயம்னு சொல்லலாம். மனுஷனுக்கு வந்து எப்படி வந்து இதயம் வந்து முக்கியமானதோ அதே போல் தான் ஒரு வீட்டோட வந்து நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அந்த நிலைவாசல் வழியாக தான் வரும்னு சொல்லுவாங்க. நான் வந்து இங்கே வந்து பாசிட்டிவாக இருக்கட்டும்னு கொஞ்சம் அழகாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு மணி பிளான்ட் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தா உருளி. உருளியில் வந்து நான் வந்து எப்பொழுதுமே வந்து இந்த ஜவ்வாது பொடி போடுவேன். அதை வந்து வீடியோவில் காட்டலை, ஜவ்வாது பொடி போட்டுங்க. இது வந்து ஒரு குபேர பொம்மை. கீழே வந்து அந்த பூவுக்கும் அந்த மணி பிளான்ட்டுக்கும் கீழே வச்சுருக்கேன், சும்மா அழகுக்காக தான்.
எப்போதுமே வந்து நிலைவாசல் ஓரத்துலேயும் நம்ம வந்து ஒரு விளக்கு வந்து ஏற்றி வழிபடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நிலையில் வந்து எல்லா தெய்வங்களும் இருக்கிறதா ஐதீகமே இருக்குது. நம்ம குலதெய்வம் வந்து நிரந்தரமாக இருக்கிறது வந்து நிலைவாசலில் தான். அதனால் இது வந்து நான் வந்து லெஃப்ட்டு ஹேண்டை வந்து நான் பயன்படுத்தலை. வீடியோ வந்து ரொட்டேட் ஆன வச்சு அது லெஃப்ட்டு ஹேண்டாக தெரியுது. இப்போ நான் வந்து நிலைவாசல் பூஜையும் துளசி பூஜையும் முடிச்சுட்டு வீட்டில் வந்து எப்போதுமே நான் டெய்லி தினம்தோறுமே வந்து சிவலிங்கத்துக்கு வந்து தண்ணியால் அபிஷேகம் பண்ணிடுவேன். பிரதோஷம் அந்த மாதிரி நாளில் மட்டும் பாலால் அபிஷேகம் பண்ணுவேன். இப்போ சிவலிங்கத்தை வந்து அபிஷேகம் பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமை வந்து நான் வந்து அஷ்டலட்சுமி வழிபாடு வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வந்து பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஏன் வெள்ளிக்கிழமை அஷ்டலட்சுமி வழிபாடுக்கு வந்து நான் எப்போதுமே ரொம்பலாம் வந்து எதுவும் செய்ய மாட்டேன். லக்ஷ்மி தாயாருக்குரிய மா இலை கொத்து பூவால் வந்து அலங்காரம் பண்ணிப்பேன். இது மொதல் நாள் வந்து நான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை வியாழக்கிழமையில நான் பண்ணுவேன். அந்த நாணயம் அந்த லக்ஷ்மிக்குரிய பொருள் எல்லாமே வச்சு பூஜை பண்ணுற அதோடு சேர்த்து வெள்ளிக்கிழமை வந்து சாம்பிராணி போடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்தா இந்த வெள்ளிக்கிழமை வந்து சஷ்டியும் வந்துட்டு அதனால் வந்து வேலை வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கும் வழிபாடு பண்ணலான்னு அன்றைக்கி முருகப்பெருமானுக்கும் ஒரு எளிமையான ஒரு பூஜை விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியம் வச்சு தான் வந்து பூஜை வழிபாடு பண்ணேன். இது நம்ம நான் வந்து வெள்ளிக்கிழமை தான் குலதெய்வத்து சொம்பையும் வந்து மாற்றுவேன். இந்த குலதெய்வத்து சொம்பில் வந்து என்னென்ன பொருள்லாம் சே போடுவேங்கிறது ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருக்கேன். இப்போ முருகப்பெருமானுக்கு வந்து சஷ்டி விரதத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ஒரு தனி விளக்கு, அஷ்டலக்ஷ்மி பூஜை பண்ணுறசி வெள்ளிக்கிழமை வந்து லக்ஷ்மி தாயாருக்கும் ஒரு தனியாக வந்து ஒரு நான் வந்து மண்ணகலில் தான் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவேன். இப்போ லக்ஷ்மிக்கு வந்து குங்குமத்தால் வந்து அந்த எட்டு அஷ்டலக்ஷ்மி பேரையும் சொல்லி நான் வந்து அர்ச்சனை பண்ணிப்பேன். இப்போ அந்த குங்குமத்தை வந்து நான் டெய்லி பயன்படுத்துகிற குங்குமத்தோடு கலந்து நெத்தியில் வச்சுப்பேன். இப்போ முருகப்பெருமானுக்கு வந்து சஷ்டி கார்த்திகை அன்னைக்கு பார்த்தா விபூதியால் தான் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த விபூதியை தான் நான் வந்து டெய்லி வந்து பூஜையை முடிச்சுட்டு அந்த விபூதியை தான் வச்சுப்பேன். இப்போ வந்து எல்லா சாமிக்கும் வந்து நம்ம வந்து தீபம் தூபம் காட்டிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.